நைட்டு பத்து மணிக்கு வீட்டை விட்டு வெளில போனா இந்த பொண்ணுக்கு நடந்த விஷயத்த வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களையுமே சொல்லி போகணும்னா உங்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் போயிடுங்க. விஷ்ணு அப்படிங்கிற பொண்ணோட ஊர்ல நைட் ஆனா யாரோ அழுகிற மாதிரிலாம் சத்தம் கேட்கும். அதனாலேயே அவங்க ஊர்ல எட்டு மணிக்கு மேல யாரும் வெளில வர மாட்டாங்க. விஷ்ணுக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்லை. அதனாலேயே இவ எட்டு மணிக்கு மேலே வெளில போகலான்னு பார்க்கும் போதெல்லாம் அவளோட அம்மா திட்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்படி இவங்களுக்கு தெரியாம வெளில போறதுன்னு நைட்டு எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் பத்து மணிக்கு மேல இவ வெளில போறா. மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு, ஏன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ப்ரூவ் பண்றதுக்காக. அங்க ஒரு அழுக சவுண்டும் இல்லை, எந்த ஒரு அமானுஷமான விஷயமும் நடக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டா. வீடியோ பார்க்கறா. இது நாளைக்கு காமிச்சு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டா. காலையில சீக்கிரமா எழுந்து எல்லாரையும் கூப்பிட்டு வீடியோவை காட்டுறா. அவங்களாம் அந்த வீடியோவை பார்த்துட்டு அலறிட்டு ஓடுறாங்க. என்னாச்சுன்னு வீடியோவை பார்க்கறா. அப்படி பார்த்த விஷ்ணுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு. என்னன்னா அந்த வீடியோல நிறைய பேய்ங்க விஷ்ணு நடந்து போகும்போது அவளையே பார்த்துட்டு இருக்குதுங்க. நைட்டு ஒன்றும் இல்லை, இப்போ எப்படி வந்ததுன்னு வீடியோவை ஆஃப் பண்றா. வீடியோவில் தெரிஞ்ச எல்லா பேய்களும் இப்போ அவ கண்ணு முன்னாடி நிக்குதுங்க.